ஒருத்தர் மனநலத்தோடு இருக்கிறார் அப்படின்னா முதல்ல நம்மளை புரிஞ்சிக்கணும். அடுத்தது சுமூகமாக உறவாட தெரியணும். Able to relate well with a fellow human being. இங்கே உறவாடுதல்னால் என்ன அப்படின்னா, நம்ம ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறோம் இல்லையா, உறவு முறை வச்சுக்கிறோம் இல்லையா, அது வந்து சக மனிதர்களோட, அது ரொம்ப முக்கியம். இப்போ நாம் வந்து ஒரு பொருளோட உறவாடுறது இருக்குது, ஒரு மிருகத்தோட உறவாடுறது இருக்குது, ஒரு செடி கொடியோட உறவாடுறது இருக்குது. இப்போ உறவாடுதல்னால் நம்ம ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறது வந்து மனிதர்களோட மட்டும் இல்லை, மனிதர்கள் அல்லாததையும் வச்சுக்கிறோம். அந்த மாதிரி இருக்கும்போது சக மனிதர்களோட சுமூகமாக உறவாட தெரியணும். இப்போ நான் வந்து இரிட்டேட் ஆகிறேன், எரிச்சல் அடைகிறேன், அதுவும் ஒரு ரிலேஷன்ஷிப் தான். பட் ரொம்ப ப்ளசண்ட்டாக சுமூகமாக இருக்கிறேன், அதுவும் ஒரு ரிலேஷன்ஷிப் தான். அதனால் சுமூகமாக உறவாடுதல் அப்படின்றது மிக மிக முக்கியம். நம்ம வழக்கமாக ரிலேஷன்ஷிப் அப்படின்றது எப்படி வருதுன்னா, இப்போ எனக்கு ஒரு தூண்டுதல் வருது. இப்போ நான் ஒருத்தரை பார்க்குறேன், பார்த்த உடனே அவங்க என்ன பார்க்குறாங்க, இது போதும். யாராவது ஒருத்தர் சொல்கிறாங்க, உடனே எனக்கு காதில் வந்து அது கேட்குது, அது போதும். அதாவது ஏதாவது ஒரு தூண்டுதல் இருக்கணும், ஒரு ஸ்டிமுலஸ் இருக்கணும். அந்த ஸ்டிமுலஸுக்கு ஏற்ற மாதிரி நான் ரியாக்ட் பண்ணுறேன், அதுக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்களை நான் வெளிப்படுத்துகிறேன், அல்ல சில விஷயங்களை வெளிப்படுத்தாமல் இருக்கிறேன். இந்த மாதிரி பண்ணுறதுக்கு பேர் தான் ரிலேஷன்ஷிப். அதாவது ஒரு தூண்டுதல், ஒரு ஸ்டிமுலஸ் வருது. அது எந்த விதமான தூண்டுதலாக வேணாலும் இருக்கலாம். ஒரு நியூஸ் படிக்கலாம், இல்லை ஒரு செய்தி கேட்கலாம், இல்லது ஒரு காரியத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறத பார்க்கலாம். எதுவாக இருந்தாலும் ஒரு தூண்டுதல். அந்த தூண்டுதலுக்கு நான் வந்து ரியாக்ட் பண்ணணும். ரியாக்ட் பண்ணாதான் நான் வந்து மனுஷன். ரியாக்ட் பண்ணலைன்னா நான் மனுஷன் இல்லை, அதுக்கு பேர் மெஷின். இது என்ன ஒரு மெஷின் மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கிறேன்னு சொல்கிறோம் இல்லையா. ரியாக்ட் பண்ணுறது, ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு ரியாக்ஷனை காமிக்கிறதுக்கு பேர் தான் ரிலேஷன்ஷிப். இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து நாம் ரொம்ப எல்லா ரிலேஷன்ஷிப்பும் ஒன்று அல்ல. ஏன் அப்படின்னா, இந்த ரிலேஷன்ஷிப்பை வச்சு தான் நம்மளுடைய உறவுகள் கெட்டிப்படுவதிலோ அல்லது பலவீனப்பட்டு போகுதலோ ஏற்படுது. இப்போ நான் வந்து நீங்கள் பார்த்து சிரிக்கிறீங்க, நான் பார்த்து சிரிக்கிறேன், உடனே அடுத்த ஸ்டேஜ் என்ன எப்படி இருக்கீங்கன்னு கேட்கலான்னு தோணுது. இப்போ நீங்கள் பார்த்து சிரிக்கும்போது நான் சிரிக்கலை, உடனே என்ன தோணுது, நான் பார்த்து சிரித்து கூட அவர் சிரிக்கலை பார்.
நான் பார்த்து கூட அவர் பார்க்கல பார். ஸோ ஒரு தூண்டுதலும் ஒரு உந்துதலும் இருந்த பிறகு ஒரு ரியாக்ஷன் தேவைப்படுது. அந்த ரியாக்ஷனுக்கு அப்புறம்தான் அடுத்து அடுத்து உறவு முறைகள் பலப்பட்டு போகுது. ரியாக்ஷன் இல்லைன்னா பலவீனப்பட்டு போகுது. ஸோ ஒரு உறவு முறைக்கு வந்து பல விதமான விஷயங்கள் இருக்குது. நாம் இந்த உறவு முறைகளை எப்படி பலப்படுத்தி கொள்ளுதல் அல்லது உறவு முறையை எப்படி பலவீனப்படுத்துதல். நீங்கள் ஒவ்வொரு முறையுமே உறவு முறையை வந்து பலப்படுத்திக்கிட்டே இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. சில சமயத்தில் இதோட போதும் இந்த ரிலேஷன்ஷிப்பு அப்படின்னு நினச்சி நாம் நிறுத்தவும் தெரிஞ்சிருக்கணும். இந்த உறவு முறைகளை வந்து எப்படி ஆரம்பிக்கிறோம், ஸ்ட்ரெங்தன் பண்ணுறோம், அதுக்கப்புறம் அதை முடிவு பண்ணுறதுக்கும் தெரியணும். சில உறவு முறைகளை என்றைக்குமே வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. சில முறைகளை வந்து என்றைக்குமே வச்சிக்காமல் இருக்கவும் முடியாது. அதனால் இந்த உறவு முறைகளை பற்றி முதல்ல நாம் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கணும். பொதுவாக ரிலேஷன்ஷிப்பை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். இரண்டு வகையாக பிரிக்கலாம். என்ன டைப் ஆஃப் ரிலேஷன்ஷிப்னா டிஸ்பென்சபிள் ரிலேஷன்ஷிப். அதாவது இத்தகைய உறவு முறைகளை நாம் எப்போ வேணாலும் தவிர்த்திடலாம், எப்போ வேணாலும் ஒதுக்கிடலாம், எப்போ வேணாலும் விலகிக்கலாம். இந்த ரிலேஷன்ஷிப் உறவு முறை இருக்குது, என்னைக்கும் நெடுநாளைக்கு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாதிரி நம்ம உறவு முறைகளை பிரித்து பார்த்துக்கணும். இன்னொரு உறவு முறை என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னா இன்டிஸ்பென்சபிள் ரிலேஷன்ஷிப். நீங்கள் என்ன பண்ணாலும் ஏது பண்ணாலும் தவிர்க்கவே முடியாது. அதாவது உறவு முறைகளை வந்து பொதுவாக இருக்குது. அந்த உறவு முறைகளை வந்து ரெண்டு வகையாக பிரிக்கணும். இது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமானது. ஏன் அப்படின்னா என்ன விதமான உறவு முறைன்னு நான் முடிவு பண்ணிக்கிட்டேன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நான் நடக்க ஆரம்பிக்கிறேன். சும்மா பொத்தாம் பொதுவாக ஜென்ரலாக நான் பாட்டுக்கு எல்லா உறவு முறையும் ஒரே மாதிரி வச்சுக்க முடியாது. இந்த உறவு முறை வந்து டிஸ்பென்சபிளா ஆர் இந்த உறவு முறை வந்து இன்டிஸ்பென்சபிளா. சில உறவு முறைகளை நீங்கள் என்ன பண்ணாலும் தவிர்க்க முடியாது. நீங்கள் எப்படியாவது அந்த உறவு முறையை மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் முடியாதுன்னு சொன்னாலும் அந்த உறவு முறை இருந்தே தீரும். அதிலிருந்து விலகி போக முடியாது. இல்லை யாருக்கிட்ட வச்சிருக்கீங்களோ அவங்களும் விலக முடியாது. இந்த மாதிரி சில உறவு முறைகள் இருக்குது. அடுத்தது சில உறவு முறைகள் இருக்குது, எப்போ வேணாலும் ஆரம்பிச்சுக்கலாம், எப்போ வேணாலும் நிறுத்திக்கலாம். அதை தொடரணும்னு நீங்கள் அவசியம் இல்லை. அந்த உறவு முறையில் நீங்கள் ஈடுபடணும்னு அவசியம் இல்லை. அந்த உறவு முறையை எப்போ வேணாலும் நீங்கள் ஒதுங்கிக்கலாம். இந்த மாதிரி சில உறவு முறைகள் இருக்குது. பொதுவாக ஒருத்தர் நடந்துக்கிற விதத்தை வச்சே அவர் எந்த விதமான உறவு முறையை விரும்புகிறார், எந்த விதமான உறவு முறைக்கு அவர் அடித்தளம் அமைக்கிறார், எந்த விதமான உறவு முறைக்கு அவர் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறார் அப்படின்றது நடந்துக்கிறத வச்சும் நம்ம முடிவு பண்ணலாம்.
நீங்கள் உறவு முறையை முடிவு பண்ணிட்டும் நீங்கள் நடந்துக்கலாம். நீங்கள் நடந்துக்கிறத வச்சும் எந்த விதமான உறவு முறை அப்படின்றதையும் நம்ம முடிவு பண்ணலாம். இந்த உறவு முறையை வந்து ஆரம்பத்திலேயே பகுத்துக்கிறது நல்லதா, இல்லை உறவு முறை போக போக அதனுடைய தன்மையையோ அல்லது குணாதிசயத்தையோ மாற்றிக்கிறது நல்லதா? இது எப்படி வேணாலும் இருக்கலாம். சில வித விதமான உறவு முறைகளை நாம் தேர்ந்தெடுக்கிறது இல்லை, நமது மீது திணிக்கப்படுகிறது. சில உறவு முறை வந்து நீங்கள் சூஸ் பண்ண முடியாது, விதிக்கப்பட்டது, வேற வழியே கிடையாது அப்படின்னு சில உறவு முறைகள் இருக்குது. சில உறவு முறைகளை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். சில உறவு முறைகளை நீங்கள் வந்து இதுதான் எனக்கு வேணும், இதுதான் எனக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னு கேட்டு பெறலாம். அந்த மாதிரி உறவு முறைகளை வந்து நீங்கள் பகுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம உறவு முறையை பற்றி போனோம்னா உறவு முறைகளை சிக்கலோ அல்லது சங்கடங்களோ விரிசல்களோ வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. பெரும்பாலும் நம்ம வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாம் சில சமயத்தில் வாழ்ந்து பார்த்து, முயற்சி பண்ணி பார்த்து, பழகி பார்த்து முடிவு பண்ணுறோம். சில விஷயங்களை வந்து முடிவு பண்ணிட்டு பழக ஆரம்பிக்கிறோம். ரெண்டு விதம் இருக்குது. இதுதான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அப்புறம் எப்படியாவது நம்ம பழகிதான் ஆகணும், எப்படியாவது வாழ்ந்துதான் ஆகணும், எப்படியாவது இருந்துதான் ஆகணும். இந்த மாதிரி இருக்கும்போது அந்த உறவுகள் வந்து தவிர்க்க முடியாததாக போயிடும். சில உறவு முறைகளை வந்து எப்போ வேணாலும் நம்ம டெர்மினேட் பண்ணிக்கலாம், எப்போ வேணாலும் முறிச்சிக்கலாம், எப்போ வேணாலும் ஆரம்பிச்சுக்கலாம். இதுக்கு அந்த நபர் முக்கியம் இல்லை, அந்த உறவு முறை தான் முக்கியம். இந்த மாதிரி உறவு முறைகளை நீங்கள் பகுத்து பார்த்துக்கணும். இது சாத்தியமா? இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட ரிலேஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் உங்கள்கிட்ட ரிலேட் பண்ணிகிட்டு இருக்கிறேன், உங்கள்கிட்ட பழகணும்னு ஆசைப்பட்றேன். நான் உங்கள்கிட்ட பழக ஆரம்பிக்கும் போதே இது இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பா, இது இந்த மாதிரி விதமா அப்படின்னு நான் வந்து முடிவு பண்ணிக்கிட்டு ஆரம்பிக்கிறேன். இது சாத்தியமா? இது அன்றாட வாழ்க்கைக்கு முடியுமா? நிச்சயமாக முடியும். நாம் ஒவ்வொருத்தர்கிட்டையும் பாருங்கள், ஏன் பழகிறோம், எதுக்காக பழகிறோம் அப்படின்னு தெரிஞ்சு பழகிறது விதங்கள் இருக்குது. சில சமயத்தில் எதுக்குமே நாம் பழகலை அப்படின்ற மாதிரியும் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களை வச்சு பழக ஆரம்பிக்கிறோம். அதனால் நாம் பழக ஆரம்பித்த உடனேயே எந்த மாதிரி விதமான அது உறவு முறை, தவிர்க்கக்கூடியதா இல்லைன்னா தவிர்க்க முடியாததா, டிஸ்பென்சபிளா இன்டிஸ்பென்சபிளா அப்படின்றத நாம் வந்து முடிவு பண்ணிக்கிட்டு பகுத்து பார்த்துக்கிட்டு செய்ய ஆரம்பித்தோம்னா நாம் அதை உறவு முறையை நல்லா புரிஞ்சுக்கிட்டோன்னு அர்த்தம். புரிஞ்சுக்கிட்ட பிறகு வாழ்க்கை வந்து ரொம்ப இனிமையாக அமைஞ்சே தீரும். அந்த மாதிரி நாம் உறவு முறைகளையும் புரிந்து வைத்திருப்பது நல்லது.